என்றுரைத்த அறம் காக்கும் தமிழே, தடைக்கற்கள் உண்டென்றாலும் தடந்தோள் உண்டென்று சிரித்தாய். படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
அடக்கடா. செந்தமிழே உயிரே நருந்தேனே, சேலினை மூச்சினை உனக்களித்தேனே. நெஞ்சம் நிறைய வஞ்சகம், மூளை நிறைய சிக்கல்கள். ஆனால் அவனை கண்டுபிடிக்க முடியாது. வஞ்சித்து வாழ்வுதான் வாழ்க்கை என்று கருதி வாழுகிறவன். நாளைக்கு தருகிறேன் என்று சொல்லிவிட்டு நாற்பதினாயிரம் ரூபாயை பெற்றுக்கொண்டு நாற்பது நாட்களாகி அந்த ரூபாயை கொடுக்காமல் ஏமாற்றுகிறான். இப்படி ஒருவனிடத்தில் ஏமாற்றினான், அந்த ஊரில் உள்ள எல்லோரையும் ஏமாற்றினான். அவன் கட்டியிருக்கிற வீடு, அவன் பயணம் செய்கிற கார், அவனுடைய படோடாபமான வாழ்க்கை எல்லாம் இப்படி வந்த செல்வம்தான். உழைக்காமலே இருந்து உண்ண துடிப்பது. இப்படி இந்த ஊர் ஏற்றுக்கொள்கிறது. வள்ளுவன் சொன்னான், ஊர் ஏற்றுக்கொள்கிறதோ தெரியவில்லை, ஆனால் அவனை பஞ்ச பூதங்களும் அவனை பார்த்து சிரிக்கின்றன என்று வள்ளுவர் பதிவு செய்கிறார். வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும் என்பது திருக்குறள். ஊரும் உலகும் அவனை ஒப்புக்கொள்கிறதோ இல்லையோ, பஞ்ச பூதங்களே அவனை சபிக்கின்றன, பஞ்ச பூதங்களே அவனை பார்த்து சிரிக்கின்றன. இப்படி ஐம்பூதங்களும் சிரிக்கிற அளவுக்கு வாழுகிற வாழ்க்கைக்கு பெயர் வாழ்க்கையா என்று கேட்கிறார் வள்ளுவர். பஞ்சபூதங்களே பார்த்து நகைக்கின்ற வாழ்க்கையை வாழுகிற தனி மனிதனுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்துவதற்காக பிறந்ததுதான் திருக்குறள். நாளை சந்திப்போம், திருக்குறளை சிந்திப்போம்.